வடக்கு கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினை தொடர்பாக கடந்த வாரம் இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்ததும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே பேசப்பட்ட விடயங்களிலே குறிப்பாக கடற்றொழிலாளர் பற்றி பேசிய விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இலங்கை மீனவர்களுக்காகவும் குறிப்பாக வடக்கு கடற்றொழிலாளர்களுக்காக அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு ஆக்கபூர்வமாக பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலுமே குரல் கொடுத்த ஒரு அரசாங்கமாக இருந்தது. ஆனால் இன்று ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு நேரெதிர்மாறான செயல்பாடுகளை கொண்டிருப்பது வடக்கு கடற்றொழிலாளராகிய எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி தலைமை தாங்கிய போது அங்கு மீனவர்களுடைய பிரச்சினையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை மட்டும்தான் பிரச்சினையாக ஜனாதிபதி அவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார். ஆனால் இந்திய மீனவர்களுடைய ஒரு பிரச்சினையும் அதனை விட இலங்கையிலே இலங்கை பாராளுமன்றத்திற்கு இலங்கையின் சட்டத்துக்குட்பட்டு எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய கடல் வளத்தையும் அளிக்கின்ற உள்ளூரிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை பற்றி ஜனாதிபதி ஏன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் பேசவில்லை? அல்லது பாராளுமன்ற இலங்கை பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தொடர்பாக ஏன் ஜனாதிபதி பேசவில்லை? எங்களை பொறுத்தளவிலே துறைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் இந்த தடை செய்யப்பட்ட அல்லது சூழலுக்கு அல்லது எங்களுடைய கடல் வளத்துக்கு பாதிப்பான விடயங்கள் தொடர்பாக வெறுமனவே பேசாமல் இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை ஒன்று என்று கடந்து செல்வது பொருத்தமற்றது, கவலை அளிக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு என்ற விஷயத்தை ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவிப்பதோடு, இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையும் இலங்கை அரசாங்கம் கொண்டாடி இருக்கின்றது. ஆனால் இலங்கை என்ற ஒரு நாட்டிலே சுதந்திர தினத்தை கொண்டாடப்பட்ட போது வடகிழக்கிலே கருப்பு கொடி அல்லது கருப்பு நாள் என்று தமிழர்களால் கொண்டாட அதாவது த தமிழர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த வகையிலே கடற்றொழில் மக்களாகிய நாங்களும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை, எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படவில்லை. குறிப்பாக இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்திலே மேல் நீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று புத்தளம் மாவட்டம் முகத்து வாரத்திலே பகுதியிலே தடை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்திலே தீர்ப்பளிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதிமூன்றாம் திகதி இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் அந்த தொழில் தடை செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
புத்தளம் மாவட்டம் முகத்துவாரத்துக்கு ஒரு தீர்ப்பு என்றால் யாழ் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்துக்கு ஏன் அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? சுதந்திர தினம் என்றா ஒண்டா கொண்டாடணும் என்று ஜனாதிபதியும் மாவட்ட செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகளும் கூட்டம் போட்டு இல்லாத பிரச்சனையை அல்லது பாதிப்புக்கு உட்படாத பிரச்சனைகளை பேசுகின்றீர்கள். ஏன் இந்த சட்டம் இன்னும் யாழ் மாவட்டத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற ரீதியிலே உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது புத்தளத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்ப்பை இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் வழங்கப்பட்டதை ஏன் வடமாகாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் என்றதை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும்.